ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவன் நம்மை சந்திக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக இந்த நாளிலும் கூட நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களிலே அவளை புகழக்கடவது என்று சொல்லி, அவளுடைய செய்கைகளின் அவளுடைய காரியங்கள் அவளுடைய வாசல்களிலே புகழக்கடவது, அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. யார் அவள்? யார் அவள்? என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லாருக்கும் அந்த கையின் பிரியாசம் கிடைப்பது கிடையாது, அந்த கையின் பலன் கிடைப்பது கிடையாது. அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவளுடைய செய்கை அவளுடைய வாசற்படியிலே வாசலிலே புகழக்கடவதாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் வீட்டு வழியாக கடந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உன்னை பார்த்து புகழணும். உன் வாசல் உன் வாசலை தாண்டும் பொழுது இந்த சகோதரி தான், இவங்க தான், இந்த சகோதரன் தான் அப்படின்னு சொல்லி நீ செய்த நன்மைகளை நினைத்து புகழணும். உன்னை பார்த்து வாழ்த்தணும். உன்னுடைய செய்கைகள் உன் வாசற்படியிலே அநேகரால் புகழப்படும். அவள் கையின் பலன் அவளுக்கு கொடுக்கப்படும், அது வீணாய் போகாது. பாருங்க, அவளுடைய கைகளின் பலன் அவளுக்கு கொடுக்கப்படுகிறது. அவ என்ன செய்தாலோ, என்ன தான தர்மம் செய்தாலோ, என்ன நீதியை செய்தாலோ, என்ன காரியத்தை உத்தமமா நடத்தினாலோ, அதையே அந்த செய்கையே அவளுடைய வாசலிலே புகழப்படத்தக்கதாய் பேசப்படுகிறது. அவள் யார்? அவள் யார்? அவள் யார்? வேதம் சொல்லுகிறது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிறோம் விலையேறப்பட்டது என்று சொல்லி அதே அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. அந்த குணசாலியான ஸ்திரீதான் அந்த முத்தை பார்க்கிலும் விலையேற பெற்றவர்கள் தான். என் அன்பு தேவ பிள்ளையே, அவளுக்குத்தான் அவருடைய கையின் பலனை கொடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அவளுடைய காரியம், அவளுடைய செய்கையை தான் வாசலில் புகழக்கடவது என்று சொல்லுகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில கூட அந்த குணம் இருக்க வேண்டும். அந்த குணசாலியான ஸ்திரீ, என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த அந்த நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும், நல்ல யோசனைகள் இருக்க வேண்டும். பாருங்க, அவளுடைய புருஷன் அவளாலே எல்லாருக்கும் மத்தியிலே புகழப்படத்தக்கவனாய் இருக்கிறானா. மூப்பர்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய மகா சபையிலே புகழப்படத்தக்கவனாய் இருக்கிறானா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு சகோதரிமார்களே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ குணசாலியான ஸ்திரியா இருந்தால் உன் பலன் உனக்கு கொடுக்கப்படும், உன்னுடைய செய்கைகளுக்கு தக்கதா உன் வாசலிலே புகழப்படுவாய். அதனால்தான் பழமொழி இப்படி சொல்லி இருக்கிறாங்க, ஆவதும் பின்னாலே மனுஷன், அழிவதும் பின்னாலே என்று சொல்லி. அந்த மனைவியினுடைய அந்த குணசாலியினுடைய அந்த நல்ல எண்ணங்கள் தான் அந்த கணவனுடைய வாழ்க்கையில அந்த கணவனுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து, பெயர், புகழை உண்டாக்கக்கூடியதா இருக்கிறது. நீ எப்படிப்பட்டவங்க, நீங்க எப்படிப்பட்டவங்க, யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, அதை கண்டுபிடித்தான் பாருங்க. குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? யார் கண்டுபிடித்ததுதான் பாக்கியம். அல்லேலூயா. கண்டுபிடிச்சாங்களோ இல்லையோ, இல்லை தள்ளி விட்டுட்டாங்களோ ஒருவேளை, இல்லை கட்டாயப்படுத்திட்டாங்களோ ஒருவேளை, என் அன்பு தேவ பிள்ளையே, நீ இருக்கிற இடத்துல உன் குணம் வெளிப்பட வேண்டும், உன்னுடைய நன்மையான காரியங்கள் வெளிப்பட வேண்டும். ஆண்டவருடைய சித்தத்தின்படி தான் வந்தாயோ, இல்லை சித்தத்தின் படி அல்லாமல், சித்தம் இல்லாமல் ஒருவேளை மனுஷர்களால் நியமிக்கப்பட்டு நீ அந்த வாழ்க்கையிலே குடும்பத்திலே நீ வாழ வந்தாயோ தெரியாது. இன்னைக்கு எத்தனை டைவர்ஸ் தெரிஞ்சுக்குங்க. நிறைய பிள்ளைகள், நிறைய பிள்ளைகள். நான் அமாவாசை கூட்டத்தில் கூட லைவ் பாருங்க, இருபத்தி ஆறாம் தேதி நடந்த அமாவாசை கூட்டத்தில் ஒரு சகோதரி குறித்து நான் சொல்லியிருப்பேன். என்னன்னா, இனிமேல் சர்ச்சுக்கே போக வேண்டாம் பாஸ்டர், இனிமேல் தமிழன் டிவிலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா? அந்த சகோதரி சொல்ல நேரம் இல்லை, நான் விட்டுட்டேன். ஏழு வருஷம் டைவர்ஸில் பிரிந்து இருந்தாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கணவன் மனைவி ஏழு வருஷம் பிரிந்து இருந்தாங்க. கர்த்தர் சொன்னபடியே இணைத்தார், குடும்பத்தை கொடுத்தார், வாழ ஆரம்பித்தார்கள், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண ஆரம்பித்தார்கள், பேர பிள்ளைகளை எடுத்து இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் ஒரு பக்தர், வேற ஒரு பக்தர், இவங்க ஒரு பக்தர், வேற ஒரு இடத்துல இவங்களுடைய அந்யோன்ய ஐக்கியம் பக்தி எல்லாம். ஆனால் கிறிஸ்துக்குள்ளா வந்துட்டா, ஆண்டவர்கிட்ட போயிட்டா நிச்சயம் நான் இணைந்து வாழ்வேன் என்கிற நம்பிக்கையோடு கூட வந்தார்கள். டைவர்ஸை கர்த்தர் உடைத்தார், சேர்ந்து வாழ கர்த்தர் கிருபை செய்தார். இன்னைக்கு பேரம்பேத்தியரோடு கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள்.
அந்த குணத்தை கொடுக்கக்கூடியவர் கூட இயேசு கிறிஸ்து தான். ஒருவேளை நீ எப்படி போனே தெரியாது எனக்கு, எப்படி உன் வாழ்க்கை இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆவியானவர் பேசிக்கிட்டு இருக்கிறார் உன்னோடு கூட. என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை புகழணும், உன்னை புகழணும். அப்ப புகழத்தக்கதான காரியம் உனக்குள்ளாக வெளிப்பட வேண்டும். ஆமென். நிறைய வெளிப்பாடுகள் வந்துகிட்டு இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுக்கு மேலே டவுன்லோட் பண்ணவோ கன்வெர்ஷன் பண்ண கன்வர் கன்வெர்ட்டிங் பண்ணவோ இதால் முடியவே முடியாது. ஸ்டக்காகி நிற்கும். நிறைய காரியங்கள் உண்டு. பெண்களை குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களிலே பிரசங்கிக்க ஆவியானவர் உதவி செய்வாராக. நீ குணசாலி ஸ்திரீ என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உன் கணவனுக்கும் நீ இருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலும் உன்னை புகழுவார்கள், உன்னை உயர்த்துவார்கள். உன் பலன் உனக்கு கிடைக்கும். பயப்படாதே. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, ஒவ்வொருடைய மகள் மகனுடைய பலனை அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்து அவருடைய செய்கைகள் அவருடைய வாசலிலே புகழப்படத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய்யும். ஆசீர்வதிங்க. தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அந்த குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லி பார்க்கிறோம். தகப்பனே, இதுவரையிலும் கூட ஒருவேளை புருஷன்மார்கள் கண்டு கொள்ளாமல் இருந்திருக்கலாம். இனியாவது அந்த குணத்தை, அந்த நலத்தை ஆண்டவரே, அந்த நன்மையை கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை. மனைவியை கண்டடைகிறவன் நன்மை கண்டடைகிறான் என்று சொல்லி இருக்கிறீங்க. ஆனால் சிலருக்கு அந்த நன்மைன்னா என்னன்னு தெரியல, அந்த நல்லதுன்னா என்னன்னு தெரியல. ஆண்டவரே, அவங்க உள்ளத்துலலாம் கர்த்தர் பேசுங்க. எத்தனையோ பிள்ளைகள் டைவர்ஸுக்காக ஆண்டவரே அப்பா டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு பல விதத்தில் இன்னைக்கு பிரிந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிலர் டைவர்ஸ் வேணும்னு சொல்லி செபிக்கிறாங்க. பல விதத்தில் போராட்டமான வாழ்க்கை. இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில ஒரு டைவர்ஸும் ஆண்டவரே இருக்கவே கூடாது. எல்லாரும் இணைந்து வாழ கர்த்தர் கிருபை செய்யும். கணவன்மார் மனைவினுடைய குணத்தை அறிந்து கொள்ளட்டும், மனைவி கணவனுடைய குணத்தை அறிந்து. சாராள் தன்னுடைய கணவனை பார்த்து ஆண்டவனே என்று சொல்லி அழைத்தாள். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு சகோதரிக்குள்ளா வரட்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவரே கடவுளுக்குரிய அந்த குணநலங்கள் ஆண்டவரே புருஷன்மார்களுக்குள்ளாக வரட்டும். பெரிய காரியத்தை செய்யும். என் அன்பு குணசாலியான ஸ்திரீகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வாதம். நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் என்று நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.